ராஜநிலை அப்படிங்கிறது நீங்கள் முக்கியமாக கேட்டீங்க. உச்சவாசல், உச்சவாசல் என்பது வந்து மிக மிக முக்கியம். ஒரு மனிதனுக்கு வாய் எவ்வளவு முக்கியமோ, தினம்தோறும் மென்று சாப்பிட வேண்டும். நிறைய பேர் வந்து மென்று சாப்பிட்றதில்ல, அது ஒரு பிரச்சனை. ஆனால் இருந்தாலும் வீட்டுக்கு வந்துங்க கிழக்கில் வடக்கிலிருந்து ஒரு அடி அல்லது அரை அடி தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. ரொம்ப பெரிய வீடு, ஃப்ரெண்டினுடைய முகப்பு வந்து 40 அடி 50 அடி அகலம் இருக்குது அப்படின்னா ஒரு 3 அடிக்கும் கூட தள்ளி வச்சுக்கலாம். ஈசானி மூலை என்பது வந்து அந்த 2 பாட்டுக்குள்ளே வைக்கணும், 9ஆ பிரித்து அதுக்குள்ளே வைக்கிறப்ப ரொம்ப சிறப்பு கொடுக்குங்க. இதில் வந்துங்க நம்மளுடைய நவகோள்கள் சூரியன், சந்திரன், இந்த 9 பேர்த்த வச்சுக்கிட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டியதே இல்லை. உச்சம் நீச்சம் என்கின்ற 2 மட்டும்தான் பஞ்சபூதத்துக்கு பொருந்தும். வீடுனாவே பஞ்சபூதம் தான். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த 5 பூதங்களை வைத்து தான் இந்த ராஜநிலை அப்படிங்கிற விஷயத்தவே நம்ம டிக்ளேர் பண்ணணும். முக்கியமாக கிழக்கு பார்த்த வீட்டுக்கு ஈசானி மூலையில் வைப்பது சால சிறந்தது. மிக அற்புதமான கேள்வி கேட்டீங்க, தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உண்மையுமே சில பேர் சார் புதனில் வைக்கிறதா சந்திரனில் வைக்கிறதா அப்படின்னு கூட கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பக்கம் வச்சா 100 வடக்கொட்டி, தெற்கொட்டி வச்சா 0. அப்படியே நீங்கள் நகர்த்திட்டு வந்தீங்கன்னா எங்கே வைக்கணும்னு முடிவை அவங்கவுங்களே பண்ணிக்கலாம்.